வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரத்தை, முதல் கட்ட நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் அப்படிங்கக்கூடிய இந்த தொகுதி ஸ்டார் அந்தஸ்து பெற்ற தொகுதியா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மிக முக்கியமான தூண்கள்ல ஒருவராகவும், அந்த கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளராகவும், அந்த கட்சியின் சார்பில் ஊடக விவாதங்கள்ல பங்கேற்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி தான் இந்த தொகுதி. இந்த தொகுதியில இந்த தொகுதியினுடைய அமைப்பை முதல்ல நம்ம பேசலாம். நாகப்பட்டினம் நகராட்சி, அது மட்டும் இல்லாம திட்டச்சேரி பேரூராட்சி உட்பட அந்த சுற்றுவட்டார பகுதிகளை உள்ளடக்கினதான் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி. நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி அப்படின்னாலே எல்லாருக்கும் உடனடியா ஞாபகத்துக்கு வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகூர் தர்கா. நாகூர் தர்கா இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியும் இந்த சட்டமன்ற தொகுதி தான். இந்த தொகுதியில எந்த சமூகம் கணிசமான அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு கலவையான சமூகங்களை கொண்ட ஒரு தொகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். ரொம்ப குறிப்பா இந்த தொகுதியில வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல சிறுபான்மையினர் ஓட்டும் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல இந்த தொகுதியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில தமிமுன் அன்சாரி அவர்களுக்கு ஒதுக்குனாங்க. அவர் வெற்றியும் பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல அதை மனதில் வைத்துதான் விசிகாவும் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை களத்துல இறக்கியிருந்தாங்க. சோ இந்த தொகுதியை பொறுத்தவரை சிறுபான்மையினர் ஓட்டு கணிசமாக இருக்கு. அதே மாதிரி நாகப்பட்டினத்துல மீன்பிடி தொழில் பிரதான ஒன்றா இருக்கு. அதற்கான துறைமுகமும் இங்க மீன்பிடி துறைமுகமும் இருக்கு. சோ மீன்பிடி தொழிலும் இந்த தொகுதியை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு தொழிலாக பார்க்கப்படுது. சோ அந்த வகையில பார்த்தா நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி மீன்பிடி தொழில் பிரதானமாக கொண்ட ஒரு தொகுதிகள்ல ஒன்று. அங்க வந்து அடிக்கடி மீனவர்கள் கடல்ல ஆழ்கடல்ல போய் மீன்பிடிக்க செல்கிற பொழுது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுபவர்கள் நிறைந்த மாவட்டங்கள்ல நாகப்பட்டினமும் வருது. எப்படி ராமேஸ்வரம் மீனவர்கள் இதனால பெரிய பாதிப்புக்குள்ளானாங்களோ அதே போன்று நாகப்பட்டினம் மீனவர்களும் இதனால் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க என்பதுதான் கடந்த கால வரலாறுகளாகவும் அண்மை கால வரலாறாகவும் தொடருது. சரி, இதையெல்லாம் தாண்டி இந்த தொகுதியினுடைய பின்புலம் எந்த கட்சி வலுவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தொகுதியில இதுவரை ஐந்து முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வென்றிருக்காங்க. ஒரு தடவை மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றிருக்கிறது. ஒரு முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றிருக்கிறது. அதிமுக கூட்டணியில ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிமுன் அன்சாரி அது போக ஒரு முறை வென்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக இந்த தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. ஆளூர் ஷாநவாஸ் வெற்றியும் பெற்றார். ஆளூர் ஷாநவாஸ் ரொம்ப பிரபலமானவர், ஊடக விவாதங்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடியவர். இருந்தாலும் அவர் மேல தொகுதிக்குள்ள நிறைய பணிகள், நல்ல விஷயங்கள் அவர் செய்திருந்தாலும் நாகப்பட்டினத்துல மக்களுடைய குறைகளை கேட்பதற்காக தன்னுடைய முகாம் இல்லத்துல, எம்எல்ஏ அலுவலகத்துல அவரே நபர்களை நியமித்து அதிகமான அளவுக்கு அந்த பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும், அவரே அந்த களத்திலிருந்து பல பணிகளை செய்திருந்தாலும் வெளியூர்காரர் அப்படிங்கக்கூடிய இமேஜை அவரால் முற்றிலுமா மாற்ற முடியல. அது மட்டும் ஒரு சின்ன நெருடலை அவருக்கு ஏற்படுத்தி இருக்கு. இதையெல்லாம் விட மிக முக்கியமா தொகுதியை இந்த முறை எப்படியாவது நமக்கே திருப்பி வாங்கணும் அப்படின்னு திமுகவினர் ரொம்ப தீவிரமா களமாடிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப குறிப்பா நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிற அந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கௌதமன் அந்த தொகுதியை திமுக கிட்ட வாங்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. தானே போட்டியிடவும் விரும்புறாரு கௌதமன் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல திமுக விசிக கூட்டணி என்பது ஒரு உறுதியான கூட்டணியா தான் இருக்கு.
அதுலேயும் திமுக விசிக கூட்டணி எந்த அளவுக்கு உறுதியோ அதை விட உறுதியா திமுகவிற்கான சில செயல்பாடுகளை, சில பிரச்சனைகள் வருகிற பொழுதோ ஊடக விவாதங்களின் போது ஆளூர் ஷானவாஸ் அதை ரொம்ப காத்திரமா எதிர்கொள்றார். அதனால திமுக தலைமையை இந்த தொகுதியை ஷானவாஸ் மீண்டும் மீண்டும் அழுத்தி கேட்டா விட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. சோ ஆனா இதுல மிகப்பெரிய சிக்கல் அவருக்கு என்னன்னா, உள்ளூர்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோஷ்டியாக அங்க பிரிந்திருக்கிறதா. அதுல மிக முக்கியமா அறிவழகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி செயலாளரா இருக்கார். அவர் இந்த முறை தொகுதியை தனக்கு வழங்கணும், இல்லாவிட்டால் தான் தனித்து கூட போட்டியிடுவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறதா அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்றாங்க. சோ இங்க இரண்டு வகையான முட்டுக்கட்டைகள் ஷானவாஸ் அவர்களுக்கு இருக்கு. ஒன்று, திமுகவை இந்த சட்டமன்ற தொகுதியை கேட்பது, அவர் வந்து தலைமையை திருப்திப்படுத்தி விடலாம். ஆனால் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கௌதமன் கேட்கிறார். கௌதமன் மட்டுமல்ல, வேளாங்கண்ணியை சேர்ந்த தாமஸ் ஆல்வா எடிசனும் கேட்கிறார். அதே போன்று வரகூர் ராஜேந்திரன் கேட்கிறார். இப்படி திமுகவுக்குள்ள பல முகங்கள் இந்த தொகுதியை கேட்டு அழுத்தம் கொடுக்குறாங்க. சோ ஷானவாஸ் அவர்களுக்கு மக்களை சந்திப்பதோ சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெறுவதோ, ஏன்னா பாஜகவுக்கு எதிர் துருவத்துல தீவிரமாக களமாடுகிறார், தொகுதிக்குள் கணிசமான அளவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி இருக்கு. சோ அதையெல்லாம் மையமாக வைத்து இவரை வந்து சிறுபான்மையினரும் ஆதரிப்பாங்க. பட் அவருக்கு களச்சூழல்ல பெரிய சிக்கலை தருவது ரெண்டே விஷயம் தான். ஒன்று, அங்க இருக்கக்கூடிய தொகுதி செயலாளர் அவர் எதிராக நிற்பது, அறிவழகன் எதிராக இருப்பது. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமாக அந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தொகுதியை எப்படியாவது போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது. அதிமுக யாருக்கு சீட்டுனா அரை டஜன் பேர்கள் சீட்டு கேட்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் ஜீவானந்தத்திலிருந்து தொடங்கி தங்க கதிரவன் இப்படி பல பேர் சீட்டு கேட்டாலும் கூட சீட்டு யோகம் யாருக்கு அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் ஓ எஸ் மணியன் டிக்கடிக்கக்கூடிய நபருக்கு தான் கொடுப்பாங்க. ஓ எஸ் மணியனுடைய பூர்ண ஆசி பெற்றவரா இன்னைக்கு இருக்கக்கூடியவர் ஏற்கனவே இந்த தொகுதியில் போட்டியிட்டு சற்றேறக்குறைய ஒரு ஏழாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தோல்வி அடைந்த தங்க கதிரவன். சோ தங்க கதிரவன் இந்த முறை தனக்கு ஒரு சான்ஸ் கிடைத்தால் நிச்சயமா வெற்றி பெற்று விடலாம் என்பதாக வியூகம் வகுத்து வருகிறார். சோ அப்ப இங்க திமுக வெர்சஸ் அதிமுக என்று இருக்க போகிறதா, விசிக வெர்சஸ் அதிமுக என்று இருக்க போகிறதா என்பது ஒரு சவால் நிறைந்த விஷயமா இருக்கக்கூடிய நேரத்துல அதிமுகலையும் இந்த தொகுதியை பாஜகவுக்கு கூட கொடுங்க அப்படின்னு பாஜகக்குள்ள இருந்தும் சில குரல்கள் ஒலிக்குது. ஏன்னா தொகுதிக்குள்ள கணிசமான அளவுக்கு சிறுபான்மையினர் இருக்காங்க. சோ அந்த சிறுபான்மையினர்களுக்கு எதிரான ஓட்டுகளை ஒருங்கிணைத்தா பாஜக நினைத்தால் முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு கொள்கையினுடைய அடிப்படையில பாஜகவும் அந்த தொகுதியை கேட்கிறாங்க. சோ அதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பட்சத்துல பாஜகவிலும் இங்கு களம் காண்பதற்காக அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் உட்பட நீண்ட நெடிய பட்டியலில் சீட்டு கேட்கிறாங்க. ஆனா அதிமுக ஏழாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துலதான் தோல்வி அடைந்த தொகுதி. இன்னொன்று, இந்த தொகுதியில் தொடர்ச்சியா தங்க கதிரவன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். சோ அவர் வந்து இந்த தொகுதியை அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. இதே மாதிரி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அவருடைய மாவட்ட செயலாளர் சுகுமார் இந்த தொகுதியில் கண் வைத்திருக்கிறார். அதே போன்று நாம் தமிழர் கட்சியும் வேட்பாளரை களமிறக்க உள்ளது. சோ அந்த வகையில நான்கு முனை போட்டி அப்படின்னு தான் நம்ம அந்த தொகுதியை பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஆளூர் ஷானவாஸ் மீண்டும் களம் காண்பார் அப்படின்னு தான் நம்முடைய பார்வையில் படுகிறது. காரணம் என்ன, அவருக்கு தலைமையோடு திமுக தலைமையோடும் இருக்கக்கூடிய நெருக்கம், விசிக தலைமையோடும் இருக்கக்கூடிய நெருக்கம், அதை பயன்படுத்தி அவர் சீட்டு வாங்கி போகிறார். அப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உள்ளூர் வேட்பாளரா வெளியூர் வேட்பாளரா என்கிற ஒரு கோஷத்தை அதிமுக தரப்பு முன்னெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைய சூழலில் ஷானவாஸ் அவர்களுக்கு பெரிய குடைச்சல், பெரிய சிக்கலாக இருக்க போகுது.
விசிகாவுக்குள் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல்கள், அதுல அறிவழகன் போன்றவர்கள் தனித்து களம் காண்பதற்கான ஒரு முடிவில் இருப்பது ஷானவாஸ் அவர்களுக்கு என்ன வகையான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். அதற்கு முன்பாக அந்த நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி என்பது மீனவர்களை கணிசமாக கொண்டது நான் குறிப்பிட்டேன். சோ அந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு யார் களம் காண்கிறார்களோ அதற்கு ஒரு வேல்யூஸ் உண்டு, அந்த வேல்யூஸும் அதுல பார்க்கப்படும். இப்படி தொடர்ச்சியா பல்வேறு வகையான செயல்பாடுகளும் அங்கே மதிப்பீடு செய்யப்படும். ஷானவாஸ் அவர்களுடைய பணிகளை இரண்டு கூறுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று, ஷானவாசினுடைய பணி பலதரப்பட்ட மக்களை திருப்திப்படுத்தி இருக்கிறதா சிறுபான்மையினர் மக்களை ரொம்ப திருப்திப்படுத்தி இருக்கிறது. காரணம் அவருடைய பாஜக எதிர்ப்பு. பாஜக எதிர்ப்பு என்கிற புள்ளியில அவர் தொடர்ந்து ஊடக விவாதங்களையும் களமாடுறாரு. சோ அது அந்த தரப்பு மக்களை ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் படுத்தி இருக்கு. பட் கிரவுண்ட்ல மக்களோடு மக்களாக அவர் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அவரால் நியமிக்கப்பட்டவர்களும் களத்துல இருக்காங்க. அவர் பெரும்பாலும் ஊடக விவாதங்களா இருக்கலாம், கட்சி பணிகளா இருக்கலாம். இதற்காக சென்னையில் நீண்ட காலம் அவர் முகாமிட்டு இருக்கிறதுனால அது ஒரு சிறு குறையாக அங்கங்கே தொகுதி மக்கள்கிட்ட பேசுகிற பொழுது தென்படுகிறது. சோ அது இங்க மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்ல, பல விஐபிகள் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல இந்த சிக்கல் இருக்கும். சோ அது வந்து அது அது எந்த அளவுக்கு ஓட்டரசியல்ல எதிரொலிக்கும் என்பதும் நம்மளால இந்த நொடியில யூகிக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். சோ ஷானவாஸ் அவர்களுக்கு ஒரு சிக்கலை தருவது என்றால் அது விசிகாவுடனே நான் முன்பே குறிப்பிட்டது போல அங்கு உள்ளே இருக்கக்கூடிய கோஷ்டி அரசியல், கோஷ்டி பூசல்கள் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் ஷானவாஸ் என்பதை பொறுத்து தான் இந்த தொகுதியில் அவர் மீண்டும் களம் கண்டால் எப்படி இருக்கும் என்பதையும் நாம் தீர்மானிக்க முடியும். தொடர்ச்சியா நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல பல்வேறு அரசியல் கட்சிகளை எந்த சார்பு நிலைப்பாடும் இல்லாம, சார்பு தன்மையும் இல்லாம நடுநிலையான முறையில தொகுதிகளை அலசி வருகிறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்க, வீடியோஸ் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.